சோமவார பிரதோஷம் அதுமா விளக்கு வைக்க கிளம்பிட்டாங்க. முதல் விளக்கு எங்கே வச்சிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம் அங்கே இருக்கிற மல்லூர் அப்படிங்கிறதெல்லாம் வைக்கிறோம். முன்ன வந்து விளக்கு மட்டும் வைப்போம், ஒரு நாலு லிட்டர் எண்ணெய் கொடுப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டின்னு இழுப்பு எண்ணெயோட வந்து ஒரு விளக்கு கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி வச்ச விளக்குக்கும் இழுப்பு எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா வர நாட்களில் வந்து கொடுக்க இருக்கிறோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாமி அம்மையப்பருக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு இது உண்டுங்க. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் வெட்ட வெளியில இருந்திருக்காரு. இந்த சாமிக்கு மேடை கட்டி அந்த மேடையில தான் எடுத்து வைப்பாங்க இல்லைங்களா, இந்த மேடை தான் சரிங்களா. இந்த மேடையில வெளியே எடுத்து அடிக்கும் போது ஐம்பொன்கள் வந்து கீழே வைப்பாங்க. அப்படி வந்து முதல்ல வில்வேலையை வைக்கலாம்னு சொல்லிட்டு வில்வேலையை வைக்க கையை விடுறாங்க. உள்ள வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாம்பு வெளியே வந்து ரொம்ப அமைதியான நிலையில சீராம கொள்ளாம ரொம்ப அமைதியா இறங்கி அந்த மூலையில போனதா சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு இதா இருக்கிறதுனால இங்க வந்து ஒரு நாகபரணம் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. எல்லா கோயிலையும் அமைக்கிறது உண்டு. ஆனா இங்க சிவன் அமைக்கிறதுக்கு முன்னாடி அங்கிருந்து ஒரு நாகப்பாம்பு போனதுனால இந்த சிறப்பு அதனுடைய காணொலியும் போடுறோம் பாருங்க. ரொம்ப அழகான ஒரு அம்மையப்பருக்கு முதல் விளக்கை வச்சுட்டு தொடர்ந்து இன்னைக்கு சோமவார பிரதோஷம் அன்னைக்கு எத்தனை கோயிலுக்கு வைக்கிறோங்கிறத பாருங்க. நன்றி.